அப்படி அந்த ராமன் என்பது வசிஷ்டர் வச்ச பேர். விஸ்வாமித்திரர் வந்து யாகத்தை ரட்சிக்கிறதுக்காக கூட்டின் போறார். கூட்டின் போனா சரயு நதிக்கரை ஓரமாக குழந்தைகளை கூட்டிக் கொண்டு நடந்து கொண்டு போகிறார். ஒரு நிமிஷம் கூட வாயை திறக்கவே இல்லையா விஸ்வாமித்திரர். ஏங்க ஏதோ குழந்தைங்க வந்திருக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லலாம் இல்லையா, ராமா இப்படி இருக்கேன் நல்லா இருக்கியா அப்படின்னு ஏதாவது ஒன்று கேட்கலாமேன்னா ராமான்னு கூப்பிடணும்னு ஆசையா அவருக்கு. யாருக்கு? விஸ்வாமித்திரருக்கு. ஆனா ஈகோ இடிக்குது. ஏன்னா அது வசிஷ்டர் வச்ச பேராம். வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் என்ன பொருத்தம்னு நமக்கு தெரியும். வசிஷ்டர் வச்ச பேரை நான் எப்படி கூப்பிடுவேன், நான் கூப்பிடக்கூடாது, நான் வேற ஏதாவது பேர் சொல்லி கூப்பிடுறேன்னு சொல்லி அந்த சரயு நதிக்கரையிலே 2-2.5 கிலோமீட்டர் நடக்கிற வரைக்கும் சகஸ்ரநாமத்தை திரும்பி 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 சொல்லி பார்க்கிறாராம் விஸ்வாமித்திரர். வேற ஏதாவது நல்ல பேர் வருதா, வேற ஏதாவது நல்ல பேர் வருதா, இதை விட சிறப்பான பேர் ஏதாவது வருதான்னு.